அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண தெரியலனாலும் கமெண்ட் பாக்ஸில் போனீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் கட்டும் அது மட்டும் கொடுத்துருங்க. ஓகேயா? இந்த வீடியோ மண்டே வந்து எடுத்தது. மண்டே அப்படின்னாலே எனக்கு கொஞ்சம் லேசியான ஒரு டேவாக தான் வந்து போகும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக லேடிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு சண்டே தான் வேலை அதிகமாகவே இருக்கும் இல்லையா? ஏன்னா வேலைக்கு போகிறவங்க ஜென்ஸாக இருக்கட்டும், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு லீவ் வந்து சாட்டர்டே சண்டே விட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து லீவு இந்த அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக ரெஸ்ட் எடுப்பாங்க. பட் நம்ம லேடிஸ்க்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம வாரம் ஃபுல்லாக சமைக்கணும், வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணும், துணி துவைக்கிறதுலேருந்து வீடு துடைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நம்ம செய்யணும். பட் நமக்கு லீவுங்கிறது கிடைக்காது. சரி, ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ரெஸ்ட்டில் இருப்பாங்களே, நம்மளும் இருக்கலாம்னா அப்போ மட்டும் இருக்க முடியாது. அப்போ தான் வந்து ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை, இது செஞ்சு தாங்க, அது செய்து தாங்க, இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்கன்னு வந்து கேட்பாங்க இல்லையா? எல்லார் வீட்லேயும் இது நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால நமக்கு வந்து சண்டே அப்படின்னாலே வீட்டில் எல்லாருக்கும் ரெஸ்ட் இருக்கும். பட் இந்த லேடிஸ்க்கு மட்டும் கண்டிப்பாக வந்து இருக்காது. அவங்க நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஆமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து எனக்கு மண்டே அப்படிங்கும்பொழுது பெருசாக சமைக்கிற மூடெல்லாம் வந்து இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா காய்கறிகள்லாம் வந்து சனிக்கிழமையே வந்து காலி பண்ணிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் எடுக்கிறனால போய் கடையில் போய் காய் வாங்கிட்டு வர அளவுக்குலாம் வந்து அவ்வளோவா வந்து எனக்கு சுறுசுறுப்பு இல்லை இந்த அன்னைக்கு. ஸோ வந்து என்ன பண்ணுறதுன்னு நைட்லாம் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து நாளைக்கு என்ன சமைக்கிறோன்னு வந்து யோசிச்சு வச்சுட்டோம் அப்படின்னம்னா ஓகே நாளைக்கு இதுதான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவோம். பட் வந்து என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்பத்தோடு படுத்திருந்தோம் அப்படின்னம்னா தூக்கமும் வராது, என்ன செய்யறதுன்னு வந்து அந்த குழப்பத்துலேருந்து தீர்வும் கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் தான் நேற்று நைட்டு எனக்கு போச்சு. பட் ஓகே, சரி ஏதாவது செய்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுப்பான் தோழன் அப்படிங்கிற மாதிரி முட்டை இருக்குது, முட்டையை வச்சு ஏதாவது செஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு தான் கிச்சனுக்குள்ளே வந்தது. பட் வந்து என்ன அப்படின்னா எங்கள் உம்மா வந்து லஞ்ச் வந்து செஞ்சு செய்து வச்சுட்டாங்க. ஏன்னா பொட்டேட்டோ மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு குருமா மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ வந்து அது வந்து பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு லஞ்சு செய்கிற வேலை வந்து எதுவுமே இல்லை.
லஞ்சை செய்யலை அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் மெனக்கிட்டு செய்வோமா? கிடையாது. அதனால் இருக்கிறத வச்சு ஒப்பேத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து செய்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாகவே சொல்கிறேன், நான் செய்தேன் இல்லை வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. உண்மையிலுமே அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அது ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன். யூடியூப்பில் ஒரு சேனல் பார்த்து தான் வந்து செய்திருந்தேன். செம்ம சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு நல்லா வந்துருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதுவே இருந்துச்சு மீதி கொஞ்சம். ஸோ அதுவே வந்து காலையில் சூடாக்கிட்டு பிள்ளைங்களுக்குலாம் கொடுத்தாச்சு. பத்தாததுக்கு தோசை மட்டும் ஊற்றி எல்லாருமே வந்து சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் வந்து முடிச்சாச்சு. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கிச்சனை வந்து ஒதுங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு, அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்ளீனிங் வேலை மட்டும் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் அப்போ பா பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே குட்டி கிச்சன் தான். அதில் வந்து ஒரே ஒரு ஸ்லாப் மட்டும்தான் இருக்கும். அடுப்பு வைக்கிற ஒரு ஸ்லாபு, அதே மாதிரி பாத்திரம் கழுவி வைக்கிற ஒரு ஸ்லாப், அது மட்டும்தான் இருக்கும். வேறு எதுவுமே இருக்காது. நான் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் போட்டு சும்மா அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வு, இந்த எக்ஸ்டீமரு, இந்த மாதிரியெல்லாம் வந்து மிக்சி இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குப்பையாகிற இடத்துல மெயினான இடம் இந்த கிரைண்டரு. இந்த கிரைண்டரும் இந்த குப்பை தொட்டியும் ஒன்று. எதெல்லாம் கைக்கு கிடைக்குதோ, எதெல்லாம் எங்கே கொண்டு போய் ஒதுக்கமாக வைக்கணுமோ அதெல்லாம் வைக்காமல் கொண்டு வந்து டபக்கு டபக்குன்னு இதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுறது. ஸோ வந்து அதை மொதல் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்தாச்சு. ஆக்சுவலாக இந்த கிரைண்டர் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு என்ன கெட்டில் வந்து க்ளீன் பண்ணி கெட்டில் வந்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த அந்த ஸ்டோரேஜ் ரேக் இருக்கிற இடத்துல தான் இந்த கிரைண்டர் வந்து வச்சுருந்தோம். இடையில நான் ஒரு வாட்டி வந்து கிச்சன் க்ளீன் பண்ணும்போது இந்த கிரைண்டர் தூக்கி டைனிங் ஏரியாவில் கொண்டு போய் வந்து வச்சுட்டேன். சரி அங்கேருந்து மாவாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து மாவாட்ட மாட்டேன், எங்கள் உமா தான் வந்து ஆட்டுவாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்ட்டு உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க கிச்சனுக்குள்ளேயே. சரி வைக்கலாங்கும்போது நான் பழைய இடத்துலேயே வைங்க அப்படின்னு சொன்னேன். அவங்கன்ட்டு இல்லைம்மா நீ அங்கே ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருக்கல, இந்த பக்கம் வச்சுக்கலான்னு இந்த பக்கம் வச்சாங்க. எங்கே வச்சாலும் சரி இந்த கிரைண்டருக்குள்ளே கொண்டு போய் எல்லா ஜாமானத்தையும் வந்து துணிச்சிட்றது. சரி நான் அதெல்லாம் வந்து ஒதுக்கி விட்டுட்டு இந்த பாட்டில்ஸ் வைக்கிற இந்த ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஷெல்ஃப் நான் க்ளீ க்ளீன் பண்ணி லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு போகலான்னு கிச்சன் க்ளீனிங்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அப் நிஜமாக அப்போ க்ளீன் பண்ணது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பலாம் வந்து குப்பையோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, ரொம்பலாம் அழுக்கு. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து பொருள் வந்து தீருது அப்படின்னா வந்து உடனே வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரீஃபில் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால பெருசாக நமக்கு வந்து க்ளீனிங் வேலை வந்து எதுவுமே இருக்காது. சும்மா இந்த டஸ்ட்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் வந்து ஒரு ஈர துணியிலேருந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னம்னா வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும் பாட்டில்ஸ்லாம். ஸோ வந்து ரொம்ப பெருசான வேலையெல்லாம் இல்லை. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னம்னா அது மட்டும்தான் நமக்கு அது பெரிய வேலையாக இருக்கும். கை கைக்கு அப்போ காலியாகிற பாட்டில்லாம் கழுவிட்டு அதை ரீஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வேலை கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இருக்கிற இந்த குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து சின்ன வயசில், அவங்க எப்போயுமே சின்ன வயசு தான், கொஞ்சம் குட்டியாக இருக்கும் பொழுதெல்லாம் இந்த பாலில் வந்து டேட் சிரப் வந்து கலக்கி கொடுக்குவேன். அதோட பாட்டில்ஸ்லாம் வந்து எங்கள் பாப்பா ஞாபகமாக எடுத்து எடுத்து வச்சது. ஸோ வந்து அது அப்படியே வந்து கண்டினியூ ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜாமெல்லாம் வாங்கினாங்க, ஜாம்லாம் எப்பயாவது தான் வாங்குவாங்க. ஸோ வாங்கினாங்கன்னா அந்த பாட்டில்ஸையும் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. சரி, அதெல்லாம் வந்து தொடச்சி வச்சிடலான்னு எடுத்தாச்சு. அப்புறம் இப்போ ஒரு பாட்டில் கட்டினேன் இல்லையா, அதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா லெமன் கான்சன்ட்ரேட். ஆக்சுவலாக நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது நான் எங்கள் ரெக்கார்டில் வந்து இந்த ஸ்குவாஷ் செய்யறது, ஜாம் செய்யறது, பிக்கிள் செய்யறதெல்லாம் வந்து நாங்கள் ரெக்கார்டில் வந்து எழுதியிருப்போம். அதில் வந்து இந்த கான்சன்ட்ரேட் பண்ணுறதும் ஒன்று இருந்துச்சு. ஒரு வாட்டி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, லெமன் வாங்கிட்டு வாங்க, கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருந்தேன். அவங்க வாங்கிட்டு வந்தாலே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு அதிகமாக வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அத்தனை பழத்தையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியுமே வந்து அது வைக்க முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஒரு நூறு எலுமிச்சம்பழத்துக்கு மேலேயே இருக்கும். அது எல்லாத்தையும் ஜூஸ் எடுத்து ஒரு ரெண்டரை கிலோ சுகர் வந்து ஆட் பண்ணிப்பேன். எல்லாம் போட்டு எல்லாமே கான்சன்ட்ரேட்டும் ரெடி பண்ணியாச்சு. பட் அதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, பதம் வந்து ஒரு கம்பி பதம் வரணும்னு சொல்லிட்டு வந்து நான் வச்சுட்டேன். அதனால வந்து அது டார்க் கலராக வந்து ஆயிடுச்சு. குடிக்கிறதுக்கெலாம் வந்து நல்லா தான் இருக்கும், பார்க்கறதுக்கு மட்டும் டார்க் கலராக வந்து இருந்துச்சு. பட் ஓகே, ஃபஸ்ட்டு தடவை செய்தது இப்படி ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் டைம் நான் நல்லா செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். பட் நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யறதுக்குள்ளே இது இன்னும் ரெ இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே வர மாட்டேங்குது. அது இப்போ தான் அரை பாட்டில் தீர்ந்துருக்கு, மீதி அரை பாட்டில் எப்போ தீக்குவேன் அப்படின்னு வந்து தெரியல. ஸோ பேசிக்கிட்டே கிச்சன் கிளீனிங்லாம் வந்து முடிஞ்சிச்சு. ஈவினிங் வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து ஈவினிங் வந்து வந்துருந்துச்சு. வரும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸே நல்லா வந்து ஒடுங்கி போய் வந்துருந்துச்சு. நான் நினச்ச பொருள் அவ்வளோதான் டேமேஜ் ஆகிட்டுக்குது அப்படின்னு வந்து நினச்சேன். பட் வந்து பொருள் நல்லா தான் இருந்துச்சு. நான் அந்த பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து காட்டல. ஏன்னா அது காட் அது காட்டுற அளவுக்கு அந்த பாக்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேமேஜ்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு அந்த கொரியர் கொண்டு வந்தாலே வந்து சொன்னாங்க, பிரித்து பாருங்கள், நல்லா இல்லைன்னா இப்போயே வந்து ரிட்டன் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் பார்த்த பொருள் நல்லா இருந்துச்சு. சரி வீடியோவை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இது வந்து இந்த தோசைக்கல், இந்த சப்பாத்தி எல்லாம் வந்து வைக்குவோம் இல்லையா, அந்த ஆர்கனைசர் இது. பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. நான் வந்து தோசைக்கல்லெல்லாம் வந்து இந்த சிலிண்டர் மேலே தான் வந்து வச்சுருவேன். அதே மாதிரி இந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையெல்லாம் இருக்கலாம், அது மட்டும் எங்கேயாவது போட்டு தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரி ப்ராப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இது வந்து ஆர்டர் போட்டது. என்கிட்ட மொத்தம் ஒரு நாலு தோசைக்கல் வந்து இருக்கும். சரி எடுத்தாச்சு. இந்த சப்பாத்தி கட்டையெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ஹாப்பி. ஆனால் தோசைக்கல் வந்து வச்சு பார்க்கும்போது பார்த்தா நான் அதில் வைக்க முடியல, ரொம்ப வந்து சின்னதாயிருச்சு. இந்த கல்லை விட நான் இப்போ ஒரு கல் காட்டுவேன் பாருங்க, தோசை கல். இந்த கல் வந்து பெருசு, அதை விட இதுவே வைக்க முடியலன்னா அது எப்படி வைக்கிறதுன்ட்டு எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். சரி ரிட்டன் போட்டுடலாம், இவ்வளோ சின்னதாக வாங்கிட்டோம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி எதுக்கும் திருப்பி வச்சு பார்ப்போம் அப்படின்னு வந்து வச்சு பார்த்தேன், கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அது வைக்கிறதுக்குள்ளே இன்னொரு டவுட் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நாலு தோசைக்கல் ஒரு சப்பாத்தி உருட்டுற கட்டை எல்லாமே இதில் வந்து வைக்க முடியுமா பிடிக்குமான்னு தெரியல. சரி வச்சு தான் பார்க்குவோம், இல்லை பத்தலை அப்படின்னா ரிட்டன் தான் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் வச்சேன். பட் வந்து எல்லாமே கரெக்டாக வந்து அதில் ஃபிட் ஆயிடுச்சு. ஓகே, வாங்கின காசு வந்து வேஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சாச்சு. ஏன்னா ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னம்னா ஒன்று அது நமக்கு யூஸ் ஆகணும், இன்னொன்று வந்து அது நல்லபடியாக இருக்கணும். ஸோ இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இப்போ நான் காட்டின ஆர்கனைசர் கூட இதுவும் வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக அது மட்டும்தான் நான் வந்து ஆர்டர் போட்டது. இது வந்து இது கூட ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தேர்ட்டி ருபீஸும் நம்ம பே பண்ணோம்னா இது வந்து ஆஃபர் எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க, கொடு கொடுக்குறோங்கிற மாதிரி அதில் போட்டிருந்துச்சு. சரி ஓகே முப்பது ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இது உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. அதோட புஷ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் வந்து குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கம்பியெல்லாம் நான் இந்த எக்ஸ்டீமர் வந்து கீழே வச்சுக்கலான்னு வச்சு பார்த்தேன். பட் வந்து வைக்க முடியல. ஒரு கால் இன்ச் இது ஹைட்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். சரி அது மேலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இந்த டேபிளில் வந்து தான் இந்த எக்ஸ்டீமரு மிக்சி இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். சரின்னு இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மேலே கரெக்டாக வந்து இந்த ரேக் வந்து ஃபிட் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து நம்ம எக்ஸ்டீமரை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சாச்சு. ஒரு பொருள் வாங்குகிறோமோ இல்லையோ அது யூஸ் ஆ யூஸ் ஆகணும். யூஸ் ஆகலை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, யூஸ் பண்ணாமல் அதை வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லையா. அதுக்கோசரமே வந்து இது தூக்கி ஃபஸ்ட்டு வச்சாச்சு. ஏன்னா நான் ஒரு பொருள் வாங்கினேன் அப்படின்னா அதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது மூலையிலேயே வந்து தூங்கும். இந்த ஒரு பொருள் மட்டும்தான் வாங்கின உடனே கையோடு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் தோசைக்கல்ல வைக்கிற இந்த ஆர்கனைசர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சாச்சு. இந்த ஷெல்ஃப் மட்டும் அதிகம் யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. கிரைண்டர் மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் யூஸ் பண்ணோம். வளவலன்னு பேசிட்டேன் இவ்வளோ நேரம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. வீடியோவும் அவ்வளோதான் முடிஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்குவோம். Thanks for வாட்சிங்.